இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைமாக பாப்பாவுக்கு solid food வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்ப நாளாக என்ன கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஃபைனலாக வந்து A for apple. So apple வந்து ஃபர்ஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணோம் வீட்டில். பாப்பா வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நானும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். ஆப்பிள் வந்து ஸ்டீம் பண்ண வச்சுட்டேன். சைடில் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சமாக வந்து சாத்துக்குடி ஜூஸ் போட்டு நாங்கள் எல்லோரும் குடிச்சிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் வந்து ஆப்பிளும் வந்து நல்லா ஸ்டீம் ஆகிடுச்சு. ஆப்பிள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எதுக்காக சூஸ் பண்ணோன்னா அது சீக்கிரமாக டைஜஷன் ஆகிடும். ஃபஸ்ட்டு ஃபுட்டுன்றதால பாப்பாவுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகிட்டா எந்த ப்ராப்ளம் வராதுல்ல, அதுக்காக தான் அந்த ஆப்பிள் எடுத்தேன். ஆப்பிள் ஸ்டீம் பண்ணி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து ப்யூரி பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கறதால ரொம்ப லிக்விடாகவே கொடுங்க. ஏன்னா அவங்க சிக்ஸ் மந்த்தும் வந்து மில்க் தான் குடிச்சிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால கொஞ்சம் லிக்விடாகவே கொடுங்க. அப்புறம் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ பாப்பா வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு குடித்தா, ஆனால் நான் கொஞ்சமாக தான் கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குவான்டிட்டி இம்ப்ரூவ் பண்ணலான்றதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய்.